Sembiyanadu Sethupathy T V உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, வீரம் செறிந்த Sivagangai சீமையின் வரலாறு, அது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா Sivagangai சீமையோட வீர வரலாறு அப்படின்றது மிக தொன்மையான மிக சிறப்பான வரலாற்று பெட்டகத்தின் வைர வரிகளால் எழுதப்பட்ட அந்த வரலாற்று நிதர்சனம் தான் Sivagangai சீமையோட வீர வரலாறு. வாங்க Sivagangai சீமையோட வீர வரலாறு பார்ப்போம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
மதுரை நாயக்க அரசின் பிடியிலிருந்து முகவை முடிவித்துக் கொண்ட வீரவேந்தன் கிழவன் ரகுநாத சேதுபதி தமது பரந்த நாட்டில் பல பாளையங்களை தோற்றுவித்தார். அப்பாளையங்களில் ஒன்றான நாலுக்கோட்டைக்கு தமது உறவினரான ஒருபெரும் வீரர் கன்றுமேய்க்கி பெரிய உடையா தேவரை முன்னூறு படைவீரர்களுக்கு தலைமை தாங்கும் தகுதியில் நியமித்தார். ஆயிரத்தி எழுநூத்தி பத்தில் கிழவன் ரகுநாத சேதுபதி இயற்கை எய்திய பின் திருவுடையாத்தேவர் என்ற விஜய ரகுநாத சேதுபதி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். திருவுடையாத்தேவர் என்ற விஜய ரகுநாத சேதுபதியின் திருமகள்தான் அகிலாண்டேஸ்வரி நாச்சியார். நாலுகோட்டை நாயகன் கன்றுமேய்க்கு உடையாத்தேவரின் வேங்கை நிகர்த்த வீரமகன் சசிவர்ண பெரிய உடையாத்தேவரின் தீரத்தையும் அவர் Kilavan Sethupathi வழிமுறையினர் என்பதால் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலில் அகிலாண்டேஸ்வரி நாச்சியாரை திருமணம் செய்து கொடுத்து திரண்ட திரவத்தையும் சீதனமாக தருகிறார் திருவுடையாத்தேவர் என்ற விஜய ரகுநாத சேதுபதி. தம் மனைவி சீதனமாக கொண்டு வந்த பெருஞ்செல்வத்தை தம் வசப்படுத்தி மூவாயிரம் படையினருக்கு தலைமை தகுதி பெற்றார் சசிவர்ண பெரிய உடையாத்தேவர். தாய் பத்தடி பாய்ந்தது என்றால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பது போல தந்தை முன்னூறு படைவீரர்களுக்கு தலைமை தாங்கினால் மகன் மூவாயிரம் படைவீரர்களுக்கு தலைமை தாங்கி இருந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறில் தண்டத்தேவர் என்ற சுந்தரேஸ்வர சேதுபதி முகவையை ஆளும் பொறுப்பேற்கிறார். ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதில் கிழவன் ரகுநாத சேதுபதியின் ஆசை நாயகி மகன் பவானி சங்கரன் என்பவன் சூதுவழியில் சேது நாட்டை கைப்பற்றினான். உண்மையான சேது வம்சாவளியினரை விரட்டி அடித்தான். அவர்களில் காத்தத்தேவரும் ஒருவராவார். அதே போல நாலுகோட்டை பாளையத்தை விரிவுபடுத்தி பரிபாலித்து வந்த சசிவர்ண பெரிய உடையாத்தேவரையும் பொறுப்பிலிருந்து நீக்கினான். வீரிய வீரன் சசிவர்ண தேவர் வெகுண்டெழுந்தார். தமது ஒரு வயது பாலகனான முத்துவடுகநாதனை உச்சி மோந்து சேது நாட்டை மீட்பேன், சேதுபதிகள் வம்சாவளியை காப்பேன் அல்லது உயிரினை துறப்பேன் என்று சூளுரைத்து மகனையும் மனைவியையும் பிரிந்து சென்றார். சேது சீமையின் செங்கோல் சிறுமை வழியில் வந்த ஒருவன் கையில் சிக்கி சீரழிப்பதா என்ற சீற்றம் சசிவர்ணர் சிந்தனை குடைந்து கொண்டிருந்த பொழுதுதான் தஞ்சை அரண்மனை அந்த புறத்தில் புலி புகுந்து விட்டது. அதை உயிருடன் பிடித்து கொடுப்பவருக்கு வேண்டிய வெகுமதி வழங்கப்பெறும் என்று மன்னர் துக்கோஜி அறிவித்தார்.
சண்டமாருதமென சசிவர்ணர் தஞ்சை நோக்கி பயணமானார். அரசவையில் தோன்றி அந்தப்புற நந்தவனத்தில் புகுந்துவிட்ட புலியை உயிருடன் பிடிக்க நான் தயார் என்றார். அவையோர் அசந்தனர். அரசர் துக்கோஜி அனுமதித்தார். நந்தவனத்தில் வந்து நின்றார் நரசிம்மர் போல சசிவர்ணர். மனிதவாடை தட்டிய புலி உறுத்து பார்த்தது, உருமியது. கோபாவேசமாக கோமகன் மீது பாய்ந்தது. சசிவர்ணர் சடுதியில் விலகி இப்படியும் அப்படியுமாக புலியை களைப்புரை செய்து மீண்டு மற்றும் புலியை அடக்கி அந்த தஞ்சை அரண்மனையின் மிகப்பெரிய வீரராக திகழ்ந்தார். சசிவர்ண பெரியவுடையாத்தேவரின் பெரு வீரத்தை கண்டு வியந்த தஞ்சை மன்னர் துக்கோஜி வேண்டும் வெகுமதியை கேட்க வேண்டினார். முகவை சீமை முறையற்ற ஒருவன் கரத்தில் சிக்கியுள்ளது, அதை விடுவிக்க எனக்கு படை உதவி வேண்டும் என்றார் வீரர் சசிவர்ணர். அப்பொழுது அங்கே தங்கியிருந்த காத்துத்தேவர் ஓடி வந்து சசிவர்ண தேவரை கட்டு தெளிவு கொண்டார். வேண்டுகோளின்படி தஞ்சையிலிருந்து தர தரணி அதிர பரிபடை புலிப்படை என புறப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதில் பவானி சங்கரன் விரட்டப்பட்டு சேது நாட்டின் சிம்மாசனத்திற்கு உரியவரான காத்துத்தேவர் என்ற ரகுநாத சேதுபதி அமர்த்தப்பட்டார். சசிவர்ண பெரிய உடையாத்தேவரின் உணர்வுமிக்க ஒருபெரும் வீரத்தால் மீட்கப்பட்ட முகவையை ஐந்து பங்குகளாக பிரித்து இரண்டு மாவீரர் சசிவர்ண பெரிய உடையாத்தேவருக்கு சன்மானமாக வழங்கப்பட்டது. சௌமிய வருஷம் தை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது Sivagangai சீமையின் மன்னரானார் சசிவர்ண பெரிய உடையாத்தேவர். சின்ன சேது நாடாம் Sivagangai யின் அரசரானவுடன் சசிவர்ணர் தம் பெயரை சசிவர்ண தேவர் என்ற முத்து விஜயராகநாத பெரிய உடையாத்தேவர் என்று பிரதிபலித்துக் கொண்டார். வெள்ளிக்குறிச்சியின் ஆளுநராகவும் பணியாற்றினார். ஒரு நாட்டை பரிபாலிக்கின்ற பக்குவத்தையும் தத்துவத்தையும் வளர்த்துக் கொண்டார். தாண்டவராயன் பிள்ளை என்பவரை அமைச்சராக நியமித்தார். கானகத்தை அழித்து புவனத்தார் போற்றுகின்ற நகரத்தையும் அதில் அழகிய கற்கட்டு தெப்பு குளங்களும் சுப்பிரமணியார் கோவில்களும் அரண்மனையும் அமைத்தார். அதுதான் இன்றுள்ள Sivagangai நகரமும் அரண்மனையும். ராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் சசிவர்ணர் திருவுருவச்சிலை உள்ளது. Sivagangai செம்பொன் சிம்மாசனத்தின் முதன்முதலில் அமர்ந்து அரசு புரிந்தவர் சசிவர்ண முத்து விஜயரகுநாத பெரியவுடையா தேவரே. அவர் செம்பிலான ரெண்டு காசு நாணயத்தை செலவாணிக்கு விட்டார். தமது அரசின் கொற்றமாக ஹனுமன் கொடியை ஏற்றினார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தமது ஒரே புதல்வன் கோமகன் முத்து வடுகநாத பெரியவுடையாத்தேவருக்கு முகவை மன்னர் செல்லத்தேவர் என்ற செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி புதல்வி Velunachiyar க்கும் விமர்சையாக திருமணம் நிறைவேற்றி வைத்தார். மகனும் மருமகளும் வாழ்ந்த வாழ்வை பார்த்து மகிழ்ந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் வேங்கையை வென்ற வீரர் மன்னர் சசிவர்ண விஜய ரகுநாத பெரிய உடையாத்தேவர் அமரரானார். அன்னாருடையவும் அகிலாண்டேஸ்வரி நாச்சியாருடையவும் கல்லறை கோவில் சசிவர்ண சசிவர்ணேஸ்வரர் ஆலயம் என்ற பெயரில் Sivagangai பேருந்து நிலையத்தின் வடமேற்கில் உள்ளது. அக்கோவில் மன்னர் முத்துவடுகநாத பெரிய உடையாத்தேவரால் கட்டப்பெற்றது. Sivagangai சீமையின் இரண்டாவது அரசராக பதினாலு அஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் முத்துவடுகநாத பெரிய உடையாத்தேவர் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற காலம் தொட்டு தம் நாட்டை மேன்மைப்படுத்துவதில் மிகுந்த கவனம் செலுத்தினார். தந்திரி தண்டவராயன் பிள்ளையை பிரதம அமைச்சராகவும் ஆலோசகராகவும் வைத்துக் கொண்டு ஆற்றல் மிகு அரசு புரிந்தார். சீமை எங்கும் செழிப்புற பல ஏரிகள், குளங்கள், ஆற்றுக்கால்கள் அமைத்தார். ஆலயங்களை கட்டினார். அவற்றில் முக்கியமானவை சேத்தூர் சந்திரசேகர் கோவில், காளையார் கோவில், சோமேஸ்வரர் கோவில் பிரகார மண்டபம், பட்டமங்கலம் அழகு சவுந்தரநாயகி அம்மன் கோவில், திருவெற்றியூர் பாகம்பரியாள் கோவில், வடவன்பட்டி ஈஸ்வரன் கோவில், பிரான்மலை படாரி அம்மன் கோவில், பாகனேரி பில்வநாயகி அம்மன் கோவில் முதலியன.
காளையார் கோவில் நான்கு வேத பாடசாலைகளும் அரசகுலத்தில் ஆயுத பயிற்சி பள்ளியும் தொண்டியில் தர்ம தேவதா சத்திரமும் சதுர்வேத மங்கலத்தில் சசிவர்ணர் அகிலாண்டேஸ்வரி சத்திரமும் நிர்மாணித்தார். மன்னர் முத்துவடுகநாத தேவர் கொடைத்திறன் பற்றி கந்தசாமி புலவர் என்பார் திருப்புவனநாதர் உலா எனும் நூலில் சக்கரவர்த்தி போஜனுடன் ஒப்பிட்டு சிறப்பித்துள்ளார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் மதுரையை கைப்பற்றியிருந்த கேப்டன் கோப் என்பவனை விரட்டி மதுரையை மீட்க பிரதானி தாண்டவராயன் பிள்ளை தலைமையில் ஒரு படையை அனுப்பினார். Sivagangai படையும் சேது நாட்டுப் படையும் மதுரை கோட்டை ஆறு மாதங்கள் முற்றுகையிட்டு வெற்றி பெற்று மதுரை அரசி மீனாட்சியின் சுவீகார மைந்தன் விஜயகுமாரனை மன்னனாக்கினார். விஜயகுமார பங்கார் திருமலை நாயக்கர் மீண்டும் பதினாறு மாதங்களில் மதுரை ஆட்சி பொறுப்பிலிருந்து முகமது அலியின் தளபதிகளால் நீக்கப்பட்டார். விஜயகுமாரனுக்கு வெள்ளிக்குறிச்சியில் வேந்தர் முத்துவடுகநாதர் அடைக்கலம் கொடுத்து Sivagangai முகவை கூட்டுப்படையினரால் முகமது அலி படை முறியடிக்கப்பட்டு விஜயகுமாரனை ஆட்சி பீடத்தில் அமரச் செய்தனர். Sivagangai சிங்கம் முத்துவடுகநாத பெரிய உடையார் தேவர் அவர்கள் தமிழ் நிலத்து மன்னர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பினும் தன்னாட்சி புரிய வேண்டும் என்பதில் தணியாத தாகமுடையவராக வேகமுடையவராகவும் விளங்கினார். திருநெல்வேலி அப்போது திருநெல்வேலி சீமையில் மாவீரர் பூலித்தேவர் கை ஓங்கி இருந்தது. அதே போல ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு தம் ஒரு பிடி மண் கூட கொடுக்க முடியாது, அவர்கள் கேட்கும் வரியை கட்ட முடியாது என்று மிகப்பெரிய அளவில் போர் முரசு கொட்டி திருநெல்வேலி சீமையில் ஆட்சி புரிந்த பூலித்தேவரை எப்படியாவது அவரை வீழ்த்த வேண்டும் என்று போர் தொடுத்தான் வெள்ளை ஆட்சியில் இருந்த கான் சாஹிப் என்ற மருதநாயகம் என்பவன். பனையூர் உள்ள மருதநாயகம் கான் சாஹிப்பாக மாற்றப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஆங்கிலேய படைகளுடன் மாவீரர் பூலித்தேவரை வீழ்த்தினான். பூலித்தேவரை புரட்சி வீரர் பூலித்தேவர் ஒழிக்கப்பட்ட பின் ஆங்கிலேயர் மத்தியில் கான் சாஹிப் அந்தஸ்து உயர்ந்தது. பாண்டி மண்டலத்து பாளையக்காரர்கள் அனைவரும் பயந்தனர். கான் கோரிய வரியினை செலுத்த சம்மதித்தனர். ஆனால் அரிமா நிகர்த்த அரசரின் அஞ்சா நெஞ்சர் வேந்தர் முத்துவடுகநாத பெரிய உடையாத்தேவர் அந்நியருக்கோ அந்நியரின் அடிவரி ஆட்சி அதிகாரம் செலுத்தும் அறிவுகட்ட தமிழனுக்கோ தாம் வரி செலுத்த மாட்டோம் என்று மறுத்தார். கொள்கை Maravar கோவேந்தர் முத்துவடுகநாதர் கான் சாஹிப்பு கருத்து வேறுபாட்டை மாற்ற மதியுகி தாண்டவராயன் பிள்ளை எவ்வளவோ சரி செய்ய வேண்டும் என்று தாண்டவராயன் பிள்ளை முயற்சி செய்தார். ஆனால் கான் சாஹிப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை. வரி கட்டியே தீர வேண்டும் என்று கூறினான். அதற்கு முத்துவடுகநாதர், உதிர் ஆறு ஓடினாலும் சரி, உயிரே பறிபோனாலும் சரி, வரி தரமாட்டேன், இந்த தன்மான தமிழ் மண் என்று மறுதளித்தார். தன்னாட்சி வேந்தர் முத்துவடுகநாதர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணில் Sivagangai சீமையை சூறையாடினான் கான் சாஹிப்பு. கொள்ளையடித்த கம்பெனியின் குத்தகைதாரன் கான் சாஹிப்பை கும்பனிக்காரரை கொண்டே ஒடுக்குவது என்று பேரமைச்சர் தண்டவராயன் பிள்ளையும் அமைச்சர் தாமோதரன் பிள்ளையும் முடிவெடுத்தனர். அதன்படி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் Sivagangai Seemai வழியாக கும்பனி படை செல்ல அனுமதித்து உணவும் கொடுத்து கும்பனி குத்தகைக்காரன் கான்சாஹிபின் கொட்டத்தை அடக்கினர். கொள்கை Maravar கோமகன் முத்துவடுகநாத பெரியவுடையாத்தேவர் சிதைக்கப்பட்ட Sivagangai சீமையை செப்பனிட்டு சீர்திருத்தி பழைய செழிப்பையும் களிப்பையும் சேர்த்தார். தமது கொடைத்திரைத்தால் எத்தகைய இடர்வரனும் ஏற்றுக்கொண்ட கோட்பாட்டை நற்றாற்றில் கை கழுவுவதில்லை என்ற நற்பண்பையும் நிலைநிறுத்தினார். Sivagangai செம்மல் முத்து வடுகநாத பூபதி தமது நாணயமாக செம்பிலான பத்து காசு நாணயத்தை செலாவணிக்கு விட்டார். அந்த நாணயத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மனின் சூலாயுதத்தையும் தமது பெயரின் முதல் எழுத்தான மூவையும் பொறித்துள்ளார்.
Sivagangai சீமையின் தன்னாட்சி தமிழையும் செம்மையும் செகத்தாரால் பெரிதும் பாராட்டப்பட்டது. மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் பேரமைச்சர் தண்டவராயன் பிள்ளை அவர்கள் பரிந்துரையின் பேரில் முக்குளத்தில் உள்ள மொக்க பழனியப்பன் சேர்வையர் ஒரு மகன், அதாவது பெரிய மருது அவர்களும் சிறிய மருது அவர்களும் சின்ன மருது அவர்களும் படையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களின் வீரதீர செயல்களால் முத்துவடுகநாத தேவர் பெரிதும் கவர்ந்தது. ஆகவே அவர்களை தம் தளபதிகளாக, தம் மெய் காப்பாளர்களாக வைத்துக் கொண்டார் முத்துவடுகநாதர். பாண்டிய பேரரசின் அக்கசாலை கோட்டையாக திகழ்ந்த கானப்பேர் கோட்டையின் தலைவன் வேங்கை மார்பன் மீது உக்கிர பெருவழுதி பாண்டியன் படையெடுத்து தாக்கியில் சிதிலமடைந்திருந்த கோட்டையை சிந்தனையாளர் செங்கோல் நெறிதவரா அரிமா நிகர்த்த அரசர் முத்துவடுகநாத பெரிய உடையாத்தேவர் அவர்கள் தமது சீமையின் செழிப்பின் மீது ஆற்காடு நவாபின் கழுகு பார்வை விழுகிறது. எனவே தமது தன்னரசு நாட்டின் படைபலத்தையும் படற்களையும் பெருக்க வேண்டும் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் காளையார் கோவில் கோட்டையை புதுப்பிக்க ஆணை பிறப்பித்தார். சிதிலமடைந்திருந்த கோட்டையை செப்பனிடப்பட்டது. தூர்திருந்து அகழி தூர்வாரப்பட்டது. கருமருது மரக்கதவு பொருத்தப்பட்டது. நெடோரை காட்டில் கடுவாய் புலியின் தொல்லை தொடர்கிறது என்று மக்கள் முறையிடவே மக்கள் நலத்தையே நாடுகின்ற முத்துவடுகநாதர் வேட்டை மார்க்கம் புறப்பட்டார். புதரில் பதுங்கியிருந்த புலியை தாரை தப்பட்டை முளை கிளப்பி புரவி மீதிருந்த பூபதி மீது புலி பாய்ந்தது. மன்னர் முத்துவடுகநாதர் புலியின் முன்னங்கால்களை பிடித்து போராடினார். மெய்க்காவலர்கள் வெள்ளை மருதர் பக்கத்தில் பள்ளத்தில் வீசி எறிந்தார்கள். புலியை கொன்று தூக்கி வீசினார்கள். அதுவே ஊரின் பெயராகவும் புலி விழுந்த இருந்த இடத்தில் ஒரு சிறு ஊரணி வெட்டி புலி விழுந்த ஊரணி என்று பெயர் சூட்டினார். பெரிய மருதுக்கு புலிமருது என்று விருது வழங்கினார். மன்னர் இடது தோளில் ஏற்பட்ட புலியின் நகைக்கீறல் மிகுந்த எரிச்சலும் வேதனையும் ஏற்பட்டது. உருவாட்டி ஊரணிக்கரையில் ஒரு சாமியார் பச்சிலை கொடுக்கிறார், எந்த நோயும் நொடியில் மறைகிறது என்று மாடு மேய்க்கும் கோபால பிள்ளைகள் சொல்லவே அரசவை அசுவத்தில் அங்கே அழைத்துச் சென்றனர். பெயர் தெரியாத ஒரு மரத்தடியில் ஒரு அம்பிகையின் திருவுருவச் சிலைக்கு நீராடி கொண்டிருந்த நீலமேக சாமியார் அம் அம்மனுக்கு நீராட்டிய நீரை கொண்டு மன்னரின் காயத்தை கழுவி பெயர் சொல்லா மருந்தின் தலைகளை பறித்து காயத்தில் வைத்து கட்டினார். எரிச்சலும் வலியும் உடனே மறைந்தது. மகிழ்ந்த மன்னர் அந்த சாமியாரின் சந்ததியினருக்கு புலியூரணி, வேம்பணி என்ற கிராமங்களை தானமாக வழங்கினார். கோபால பிள்ளைகளுக்கு கோபாலப்பட்டம் எனும் கிராமத்தை வழங்கினார். மரத்தடி அம்மனுக்கு ஆலயம் அமைத்தார். அதுதான் உருவாட்டி பெரியநாயகி அம்மன் ஆலயம். அந்த கோவிலுக்கு ஏராளமான நிலங்கள் மானியமாக வழங்கி அந்த ஆலயத்தில் அறக்காவலராக உருமாட்டி சீமைச்சாமி தேவர் என்பவரை நியமித்தார். நீலமேக சாமியாரின் சந்ததியினரை நிரந்தர பூசாரிகளாக நியமித்தார். இதற்கு ஏற்பாடுகளை மன்னர் மனம் திருப்தி பெறவில்லை. தன் உயிரை பொருட்படுத்தாத மன்னர் உயிரை காக்க மாவலிமையை காட்டிய வெள்ளை மருதுக்கு மிகச்சிறந்த வெகுதி வெகுமதி வழங்க விரும்பினார். பேரமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை ஆலோசனையாக கூறினார். அமைச்சரின் ஆலோசனைப்படி மெய்க்காவலாக இருந்த வெள்ளை மருதுக்கு Sivagangai சீமையின் தளவாயாக தளவாயாக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதிலும் அரசருக்கு ஆத்ம திருப்தி ஏற்படவில்லை. இன்னும் இருபத்தி ஏழு ப இருபத்தி ஏழரை கிராமங்களை சர்வமானியமாக வழங்கினார். சிறுவயலில் மாட மாளிகையும் கட்டி கொடுத்தார். அத்துடன் அரசர் நிற்கவில்லை. பெரிய மருதின் தம்பி சின்ன மருதுவுக்கு காளையார் கோவில் கோட்டை தலைவன் பதவியும் வழங்கினார். என்ன மன்னரின் கொடைத்திறன்! வீரப்பரம்பரையில் வந்த வேந்தர் வீரத்திற்கு அளித்த வெகுமானத்திற்கு இதைவிடும் வேறு எடுத்துக்காட்டு வேண்டுமா?
ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழில் தஞ்சை மராட்ட மன்னர் Sivagangai சீமையிலிருந்து முத்துச்சிவிகை நவரத்தினால் இழைத்த போர்வாள், மரக்கல்லில் வடித்த சிவலிங்கம் ஆகிய பொருட்களை வேண்டினால் மன்னர் முத்துகுணத்தார் மறுத்தார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு மராட்டியன் படை திரட்டி வந்தான். சங்கரிப்பதி கோட்டையில் சரணடைய செய்தார் சசிவர்ணரின் புத்திரர். Sivagangai சீமையின் இரண்டாவது அமைச்சர் பதவியை எதிர்பார்த்திருந்த ராயப்பனும் காளையார் கோவில் கோட்டை தலைவன் பதவியை எதிர்பார்த்த சடையரும் சங்கலம் கொண்டிருந்தனர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆற்காடு நவாபின் தூண்டுதலின் பேரில் கும்பனி படை ராமநாதபுரம் நோக்கி பயணப்பட்டது. தொண்டி களரோடு காட்டின் மறைவாக படை இறக்கி திருவாடனை வழியாக ஆறுமுக கோட்டை வந்து தங்கி தாக்க தருணம் பார்த்திருந்தனர். ராமநாதபுரம் முதலமைச்சர் முத்திருளப்ப பிள்ளை தலைமையில் முப்பதாயிரம் படைகள் அணிவகுத்து வந்து ஆரவாரத்தை கண்டு ஆங்கில படை அசந்தது, அஞ்சியது. ஆற்காடு நவாப்பும் மிதமிஞ்சிய பயத்தினால் மாற்றினிடமும் மற்றமுள்ள வெள்ளை தளபதிகளிடமும் பொருதினால் நமக்கு போதாத காலமாகிவிடும், போய்விடுவோம் என்று சொல்லவே வெள்ளை தளபதிகளும் ஏற்று முதலமைச்சர் முத்திருளப்ப பிள்ளைகளுக்கு முடங்கால் அனுப்பினார் போர் நிறுத்தம் என்று. மேற்கொண்ட கருத்திற்கு மாறுபட்ட கருத்துடையவரும் சேதுநாடும் ஆங்கிலேயர் கைவசமாகியது என்பதே அது. காளையார்கோவில் காட்டுப்பகுதியில் வனவிலங்குகளில் தொல்லை எல்லையுற்று விட்டதென்று மக்கள் முறையிடவே மக்கள் நலத்தை விரும்பின மன்னர் முத்துவடுகநாதர் வேட்டையாட புறப்பட்டார். வேட்டை விளையாட்டை பார்க்க பட்டத்தரசி வீராங்கனை வேலை Velunachiyar உம் இளையராணி கன்னி கௌரி நாச்சியாரும் விரும்பவே மன்னர் முத்துச்சிவிகையில் நாச்சியார்களை அழைத்து வர ஆணையிட்டார். காளையார் கோவிலில் கானக பகுதியில் சில கடுவாய் புலிகளை வதம் செய்துவிட்டு கடும் வெயில் கூடிடவே கனகமணி ராணிகளை மாளிகையில் களைப்பாற ஏற்பாடு செய்தார். அதன்படி வீரமங்கை Velunachiyar கொல்லங்குடி அரண்மனையிலும் இளையமங்கை கௌரி நாச்சியார் காளையார் கோவில் அரண்மனையிலும் ஓய்வு கொண்டனர். ராமநாதபுரத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த ஆற்காடு முகமது அலி படையினரை ஆங்கில படையினரையும் அழுக்காறு கொண்ட ராயப்பனும் சடையனும் சந்தித்து Sivagangai செழிப்பை பற்றியும் Sivagangai மன்னர் வேட்டை மார்க்கத்தில் உள்ளார், எளிதாக சீமையை கைப்பற்றி விடலாம் என்று கூறுகிறார்கள். அதன்படி மங்களத்தாற்றில் முகாமிட்டிருந்த ஆங்கிலப்படை தளபதி மார்டின்ஸ் Sivagangai சிங்கம் தன்னாட்சி மன்னன் தர்மசீலன் முத்துவடுகநாதருக்கு முடங்கால் அனுப்பினான். ஆற்காடு நவாபுக்கு இதுவரையிலும் செலுத்தாத வரி பாக்கியை செலுத்துவதுடன் காளையார்கோவில் கோட்டையும் எங்களுக்கு குடக்கூலிக்கு விட வேண்டும் என்று இந்த எதிர்பாராத இடியை கேட்டு லட்சிய மன்னர் முத்துவடுகநாதர் மூச்சடைத்து விடவில்லை. சங்கு சுட்டாலும் இன்மை தரும் முத்துவடுகநாதர் செத்தாலும் செப்பால் அடித்த சல்லிக்காசும் வரியாக தரமாட்டான். முதலை புத்தி கொண்ட முகமது அலி வாலாஜாவாக இருந்தாலும் சரி, குள்ளநரி குணம் கொண்ட கும்பனியனாக இருந்தாலும் சரி என்று வீர கர்ச்சனை புரிந்தார். மங்களம் நோக்கி Maravar படை புறப்பட்டது. மருது சகோதரர்களும் மதிமந்திரி தாண்டவராயரும் சக்கந்தி வேங்க பெரிய உடையாத்தேவரும் வாராப்பூர் நன்னிமூலமும் புக்குளி வேல்முருகன் முன்னணியும் சென்றனர். இரண்டாம் அணியாக படமாத்தூர் ஒய்யாத்தேவர், மருங்கூர் உடையாத்தேவர், கோமானூர் சின்னையா, கருங்காலக்குடி கருப்பண்ணன் சேர்வை, பொன்னலிக்கோட்டை பெரிய தம்பி இன்னும் ஆயிரம் படையினர் சென்றனர். விடியலில் வெடித்தது மங்கலத்தில் கும்பனியின் துப்பாக்கியும் பீரங்கியும். மங்களத்தை கம்பெனியின் பீரங்கி அலங்கோலப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் Sivagangai சீமையின் சிங்கப்படை சினந்திழந்து தாக்கியது. வில்லாலும் வேலாலும் வெகுவாக வளரியாலும் இருதரப்பிலும் ஏராளமான உயிர் சேதம். முதற்கட்ட போரில் Sivagangai சீமையின் சிறந்த போர் Maravar சாமியத்தேவர் வீரணமற்றார் வீரமரணமற்றார். அன்னாருடைய சமாதி மங்களத்தில் தென்புறத்தில் இன்றளவும் உள்ளது. சாமியப்பத்தேவர் வீர சொர்க்கம் வெள்ளை மருவதை வெகுவாக பாதித்தது. நீலன் துறையின் தலையை அறுத்தார். இந்த நிலையில் மல்லாங்கோட்டை சேதுபதி அம்பலம் தலைமையில் பட்டமங்கலம் நாட்டாரும் உருவாட்டி நாட்டாரும் உறுதிக்கோட்டை அரண்மனையாரும் ஒரு பெரும் படையுடன் மங்களம் வந்து சேர்ந்தனர். Sivagangai சீமையின் சுதந்திர படை மங்களத்தில் மடைதிறந்த வெள்ளம் போல பெருகிக் கொண்டிருப்பதை கண்ட மார்ட்டினும் ஜோசப் ஸ்மித்தும் மற்றும் கும்பனி படையினும் முன்னவர்களும் கூடி பேசி ஒரு சதி திட்டத்தை உருவாக்கினர். Sivagangai சீமையின் படை சினத்த புலி போல போராடுகிறது. படையின் எண்ணிக்கையும் ஏராளமாக இருக்கிறது. பொழுதும் சாய்ந்து விட்டது. இனிமேலும் சமர் புரிந்தால் நாம் சமாதியாவது நிச்சயம். எனவே இன்னும் சற்று நேரத்திற்கு ஒன்று இரண்டு வெடிகளை வெடித்துக் கொண்டிருந்து விட்டு வெள்ளை கொடியை ஏற்றி விடுவோம். அதற்கு முன்பே கர்னல் ஜோசப் ஸ்மித்தின் தலைமையில் ஒரு படைப்பிரிவை காளையார் கோயிலுக்கு அனுப்பி காவலர் முத்துவடுகநாதரை காவு கொள்வோம் என்று திட்டம் தீட்டி செயல்பட்டனர். கும்பனி கூடாரத்தில் வெள்ளைக்கொடி ஏற்றப்பட்டது. கும்பனியாரின் கொய்த்தி தெரியாத Sivagangai படையினர் குதூகலித்தனர். சக்கந்தி வேங்கைத்தேவர் மூலம் மன்னருக்கு மடல் அனுப்பப்பெற்றது. செய்தி அறிந்த சீமையாள மன்னர் போர்க்களத்தின் நிலவரத்தையும் நன்கு வினவி அறிந்தார். கும்பனி இனி போர்க்கொடி ஏற்றாது என எண்ணினார். இளையராணி கன்னி கௌரி நாச்சியாருடன் காளேசன் ஆலயத்திற்கு சிவதரிசனம் காணச் சென்றார். மன்னர் பெருமானை பூரண கும்ப மரியாதையுடன் மகேசன் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றனர். கோவில் நிர்வாகிகளும் சிப்பந்திகளும் ஆறு திருச்சன்னதிகளும் கற்பூர ஆராத்திகள் செய்து தெய்வ சரித்தனம் தரிசனம் சிறப்புற நிறைவேறும் நேரத்தில் வெளியில் வெடிசத்தம் கேட்டது. வீரவேந்தர் முத்துவடுகநாதர் விரையத் தொடங்கினார். வெளிவாசல் நோக்கி ஆலய நிர்வாகிகள் தடுத்தனர். விபரம் தெரிந்து கொண்ட பின் செல்லலாம் என்று மன்னர் மறுத்துவிட்டார். மரக்குல மாண்பை அளித்த பலியை ஏற்க யாம் கோழையாக பிறக்கவில்லை. பேரிடி தலையில் வீழினும் பெண்டு பிள்ளையுடன் கோவிலில் ஒண்டி ஒதுங்கி இருக்க ஒப்பேன் என்று வீரத்துடன் வெளிவாசலுக்கு வந்தார். கோவிலின் சுற்றுச்சுவரில் நின்றிருந்த கும்பனி கர்னல் ஜோசப் ஸ்மித் மன்னரின் மார்பில் சுட்டான். மார்பில் குண்டடி ஏற்ற மன்னர் மதயானை என பிளிரி உடைவாய் உடைவாளை உருவி மதில்மேல் நின்ற இரண்டு மாற்றானை தாக்கினார். குருவாட்கள் இரண்டும் குறித்தப்பாமல் கும்பனி சிப்பாய்கள் செத்து விழ வைத்தன. ஆனாலும் என்ன செய்ய, மன்னரும் மாதரசியும் மண் தரையிலே, மாபாவிகள் மதில் சுவர் மேலே, வானவேடிக்கை போல எல்லா பக்கங்களிலும் துப்பாக்கி முழக்கம் களைகொட்டு மாமுனிவர் நிறுவிய காளேசன் சன்னதியில் Sivagangai சீமையின் செருகளச் சிங்கம் செந்தமிழ் மன்னர் முத்துவடுகநாத பெரியவுடையாத்தேவரும் அவரது இளையராணி கன்னிகௌரி நாச்சியாரும் இருபத்தைந்து ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டில் வீர சொர்க்கம் பெற்றனர். அதாவது இது வரைக்கும் இந்த வரலாறு இன்னைக்கு பார்ப்போம். மீதி நாளை வரலாறு Velunachiyar ஐ பற்றி நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.